ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோ டீயோட தான் ஸ்டார்ட் ஆகுது. 7 மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிஸி தான். சரி, நடுவில் ஒரு டீயை வந்து குடிச்சு போடுவோம்னு சொல்லிட்டு டீ வந்து போட்டாச்சு. நான் போடலைங்க, என்னுடைய மன்னவர் தான் போட்டு கொடுத்தாரு. அதை எடுத்துன்னு போய் குடிக்க போயிருந்தேன். டீயை வந்து குடிச்சிட்டு அதன் பிறகு கடலப்பருப்பு ஊற வச்சிருந்தேன் வடைக்காக. ஆர்டருக்கு வந்து கடலப்பருப்பு வடை வரும். ஸோ அதனால் கடலப்பருப்பு ஊற வச்சு உள்ளே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அது வந்து எடுத்து வச்சுட்டேன், ஊறிடுச்சு. ஏன்னா காலையிலேயே ஆர்டர் ஒன்று வந்ததை கொடுத்தாச்சு. மீதி மறுபடியும் வந்து ஊற வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு வடைக்கு தான். வீட்டுக்கு வந்து கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு உளுத்தம் வடை வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்காக உளுத்தம் பருப்பு வந்து இதையும் வந்து ஊற வச்சிடலாம்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு எனக்கு காலையில் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் எப்போவுமே மெது வடைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் பச்சை அரிசி சேர்ப்பேன். இன்றைக்கி ரேஷன் கடை பச்சை அரிசி தான் சேர்த்துருக்கேன். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். கண்டிப்பாக நீங்கள் வடை செய்யும்போது இந்த மாதிரி பச்சை அரிசி சேர்த்து வந்து செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வரும். சரி, இதையும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்த நேரத்தில் எப்போ எனக்கு ஆர்டர் வரும்னே தெரியாது. இந்த ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சா தான் ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். நேராக கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. எல்லாமே ஊற வச்சுட்டு பருப்பும் பார்த்திங்கன்னா ஆர்டருக்கு சுத்தமாக தீர்ந்து போச்சு. சரி, பருப்பும் வந்து வேக வச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு அன்றைக்குன்னு பார்த்து நிறைய கீரை கூட்டு வந்திருந்தது. ஒரு நாளைக்கு சாம்பார், சின்ன வெங்காயம் சாம்பார், கீரை கூட்டு எவ்வளோ வரும்னு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பருப்பு வேக வச்சு வச்சுக்குவோம். சப்போஸ் மீந்துச்சுன்னா அது எங்களுக்காக வந்து சாம்பார் வந்து செஞ்சு வச்சுக்குவோம். சரி, இப்போ முதல்ல வந்து பருப்பை வந்து வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு பருப்பை எடுத்துன்னு போய் அந்த அடுப்பு மேலே வச்சாச்சு. அது ஒரு பக்கம் விசில் வந்துனே இருக்கட்டும், மீதி வேலைகள்லாம் பார்த்துலாம்னு சொல்லிட்டு கெஸ்ட்டு வராங்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்களுக்கு பெப்பர் சிக்கன் கிரேவி செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது என்னுடைய தங்கச்சி ஸ்டைலில் தான் செஞ்சேங்க. என்னோடய ஸ்டைலில் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். சரி, அவள் சொன்னாலே சொல்லிட்டு இந்த ஸ்டைலில் செஞ்சேன். இதுவும் சூப்பராக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஆனால் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வழக்கம் போல் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதன் பிறகு சோம்பு, இது எல்லாமே அதிகமாக சேர்க்கக்கூடாது. சும்மா கொஞ்சம் போல் சேர்த்தா போதும். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம். இன்றைக்கி நான் ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீள் வாக்கில் தான் கட் பண்ணியிருந்தேன். சேர்த்துட்டு அது வதக்கிட்டு இந்த கிரேவிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இதுக்கு மிளகு, சீரகம், தக்காளி பழம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 3 பழம் நல்லா பெரிய தக்காளி பழமாகவே எடுத்திருந்தேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து லவங்கம் சேர்த்துக்குங்க. மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 2 சிட்டிகை அந்த அளவுக்கு தான் சேர்க்கணும். கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, மிளகு, இது ரெண்டுடைய காரம் தான் இந்த கிரேவிக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு இது வந்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கின பிறகு எடுத்து வச்ச சிக்கன்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வந்து வதக்கி கொடுக்கணும். இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். இது சிக்கனை போட்டு இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியும். இந்த வேலையெல்லாம் கடகடன்னு முடிஞ்சால் தான் எனக்கு மீதி இருக்கிற வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடியும். சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. அதன் பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலா பார்த்திங்கன்னா இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதையும் பார்த்திங்கன்னா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டால் போதும். நீங்கள் ஃப்ரெஷ் சிக்கன் உடனே உடனே வாங்கின்னு வந்து செய்கிறீங்கன்னா 3 விசில் விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒரு 4 விசில் விட்டுக்குங்க. எனக்கு நான் 3 விசில் விட்டால் இறக்கி வைக்க போகிறாங்க. 3 விசில் விட்டாலே போதும். இந்த மாதிரி அந்த மசாலா எல்லா இடத்துலையும் பரும்படியாக இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்குங்க. அதன் பிறகு தண்ணியை ஊற்றிட்டு இந்த மிக்ஸி ஜார் கழுவுற தண்ணி எப்போவுமே நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம் இல்லையா, அதுதான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஜாரே பாருங்கள் சுத்தமாகிடும். அந்த அளவுக்கு அந்த அந்த தண்ணியை வந்து அலசி அலசி ஊற்றி அந்த ஜாரே பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி வச்சிருவோம். அப்படி தானே என்ன மாதிரி எத்தனை பேர் சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஒரு 3 விசில் விட்டு இறக்கிடலாம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாதம் வச்சுட்டேன். ஏன்னா கெஸ்ட் வராங்க சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்களுக்கு ஸோ ஒயிட் ரைஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஒயிட் ரைஸே செஞ்சிடலாம். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா பழுது இருந்தது. இந்த பழுதில் பார்த்திங்கன்னா ஒரு நீர் மோராட்டம் வந்து கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த அரிசியில் வெறும் பழுதுன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. பழுது கூட பார்த்திங்கன்னா தயிர் உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டோன்னா அது கூடவே கொத்தமல்லி கொஞ்சம் தூவி கொடுத்தா நீர் மோர் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு நடுவில் மன்னவர் காய்கறியெல்லாம் வாங்கின்னு வந்திருந்தார். அது எத்தனை போய் வச்சுட்டேன். அம்மா சொன்னாங்க நான் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன் எத்தனை போய் வச்சிருன்னு சொல்லிட்டு. சரி அது எத்தனை போய் அப்படியே வச்சுட்டு பெப்பர் சிக்கன் வந்து என்ன லெவலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. சூப்பராக ரெடியாக இருந்தது. கிரேவி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி வந்திருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீர் மோரும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆறுக்கு ஒரு ஒரு கிளாஸ் போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு இதுக்கு நடுவில் வந்த ஆர்டரும் நாங்கள் முடிச்சு கொடுத்துருந்தோங்க. அதை வந்து வீடியோவாக எடுக்க முடியல. ஏன்னா இதுவே லாங் வீடியோவாக போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து எடுக்க முடியல. நீர் மோரை எடுத்துன்னு போய் என் மன்னருக்கு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அவர் அங்கே இல்லை. ஆனால் அந்த நீர் மோர் பார்த்தோன்னே என்ன தெரியல, அந்த அளவுக்கு ஆசை. போகும்போதே குடிச்சிட்டே போனேன். அங்கே இல்லைன்னு பார்த்த பிறகு இன்னொரு அரை கிளாஸ் வந்து குடிச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நின்றுட்டேன். சரி அவர் வந்த பிறகு மறுபடியும் இன்னொரு கிளாஸ் வந்து ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் உக்காந்து ஒரு 2 நிமிஷம் பொறுமையாக உக்காந்து இதை வந்து எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே போகலாம். போயிட்டு மீதி இருக்கிற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதன் பிறகு தான் மன்னவர் வந்தார் வெளியே இருந்து. அவருக்கும் ஒரு கிளாஸ் பார்த்திங்கன்னா அந்த நீர் மோர் வந்து போட்டு கொடுத்துட்டேன். அவர் வந்து குடிச்சுன்னு இருந்தார். அதன் பிறகு கிச்சனுக்குள்ளே வந்தார். ஏன்னா வெளி வேலைகளே கரெக்டாக இருந்தது. காய்கறி வாங்கின்னு வர்றது மீதி எல்லா வேலைகளும் அவர் கரெக்டாக இருந்தது. இவ்வளோ வேலைகளுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா அம்மா தங்கச்சியும் கூட இருந்ததுனால எல்லா வேலைகளும் கடகடன்னு முடிஞ்சது. இல்லைன்னா ரொம்ப லேட்டாக இருக்கும். நான் ஒருத்தியே செஞ்சுன்னு இருக்கிறதுனால. நீர்மோர் பார்த்திங்கன்னா எடுத்துன்னு போய் அம்மாவுக்கும் கொடுத்துட்டு அவங்களும் வந்து பதார்த்தம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. பெப்பர் சிக்கன் பாருங்கள், கடைசியில் இந்த மாதிரி தான் வந்திருந்தது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. இதை பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் வந்து மாற்றி வச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆர்டருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு குக்கருங்க தான் தேவை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதை இன்னும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டேன். அன்றைக்கி நாளெல்லாம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிஸியாக தான் போச்சு. ஏன்னா ஆர்டரும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஃபுல் ஆர்டர். வந்த கெஸ்ட்டை கூட எங்களால் வந்து கவனிக்க முடியல, அந்த அளவுக்கு ஃபுல் ஆர்டர். ஏன்னா கிச்சன் க்ளோஸ் பண்ணால் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஆர்டர் வராது. எனக்கு அந்த மாதிரி தான், ஒரு முறை கிச்சன் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணால் ஆர்டரே வராது. சாதமும் பார்த்திங்கன்னா வெந்துன்னு இருக்க ஒரு இன்னொரு பக்கம். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா கீரை கூட்டு ஒன்று வந்திருந்து, கீரை கூட்டும் சின்ன வெங்காயம் சாம்பாரும் அதை வந்து செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கீரையை பார்த்திங்கன்னா அலசி எடுத்துன்னு வந்து வச்சுருந்தேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கி விட்டுட்டு தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் எல்லாமே அரைச்சி ஊற்றினா போதும், கீரை கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுக்கிட்டா போதுங்க. நம்ம கூட்டு இருந்தாலும் சரி சாம்பார்லும் சரி உடனே வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா இருக்கிற டைம் பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் தான். அந்த 20 நிமிஷத்தில் நம்ம பருப்பெல்லாம் வேக வச்சுன்னுலாம் இருக்க முடியாது. இந்த வேலைங்கள்லாம் காலையில் செஞ்சு வச்சா தான் அன்றைக்கி நாளெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா இதே ரொட்டீன் தாங்க எங்களுக்கு. சாதம் மட்டும் வேக வச்சு வைக்க முடியாது. அன்றைக்கி கெஸ்ட்டு வராங்கன்றதுக்காக மட்டும் நான் வந்து சாதம் வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். இல்லைனா எப்போ ஆர்டர் வருதோ அப்போ தான் அந்த சாதமும் பார்த்திங்கன்னா வடித்து கொடுக்கணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா சாதமும் நல்லா வெந்திருந்தது. அதுவும் வடிக்கணும். சரி ஒரு 10 நிமிஷம் இதை கொடுத்துட்டு அதன் பிறகு அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து சிம்மில் விட்டுட்டேன். கீரை வெறும் க்ளீன் பண்ணி மட்டும்தான் வைப்போம். அது எப்போ வந்து ஆர்டர் வருதோ அப்போ தான் அதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்குவேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் செய்வேன் கீரை கூட்டெல்லாம். ரொம்பலாம் அந்த மசாலாலாம் சேர்த்து அப்படியெல்லாம் இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் கீரை கூட்டு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இதில் உப்பு போட்டு இந்த மூடி விசில் விட்டுடலாம். ஒரு 2 விசில் விட்டாலே போதும், கீரை கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சாம்பார் அதுக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணின்னு இருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா தோல் உரிச்சு வச்சுருவேன் காலையிலேயே. அதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் கிட்ட கொடுத்தோன்னா போதும், அவங்க வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன வெங்காயம் சாம்பாரும் ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா கீரை கூட்டும் சின்ன வெங்காயம் சாம்பார் தான் வந்திருந்தது. அதையும் ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணி சூப்பராக வந்து அது வந்து கொடுத்து முடிச்சாச்சு. சரி உளுத்தம் பருப்பு வந்து மெதுவடைக்காக ஊற வச்சோமேன்னு சொல்லிட்டு அதை வந்து அரைச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையும் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டா கெஸ்ட்டு வரும்போது நம்ம உடனே வடை போட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து செஞ்சுருந்தேன். காய்கறி கத்திரிக்காய், முருங்காய், மாங்காய் போட்டு சாம்பார், கூடவே பாயசம் ஒன்று செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் மாங்காய் போட்டு ஒரு கொதி விட்டோன்னா சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். சேமியா பாயசம் தான் செஞ்சுருக்கேன். இதில் பால் இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும். சரி கொடுக்கும்போது வந்து பால் சேர்த்து கொடுத்துடலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இது எல்லாமே செஞ்சு கொடுத்துனே இருக்க சொல்ல மறுபடியும் ஒரு நடுவில் ஒரு ஆர்டர் தயிர் சாதம், கோவில் தயிர் சாதம் தான் கேட்டிருந்தாங்க. அதை தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதையும் ஒரு பக்கம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாளெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க Full day busy போச்சு. காலைல 7 மணிக்கு கிச்சனுக்குள்ளே போனது நைட்டு 9 மணி வரைக்குமே ஆர்டர் இருந்தது. இதுக்கு நடுவில் வர கெஸ்ட்டு, வீட்டுக்கு வரவங்க போகிறவங்க எல்லாரையும் பார்த்து தான் ஆகணும். இந்த ஆர்டரும் பார்த்திங்கன்னா வேலையை முடிச்சதை கொடுத்தா ஆகணும். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோன்னா கோவில் தயிர் சாதம் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா. கண்டிப்பாக கோவில் தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பச்சை மிளகா சேர்த்தே ஆகணும். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே தாளிப்புக்கு கொடுத்துட்டு நம்ம சாதம் வந்து வேக வச்சு வச்சுருந்தோன்னா அதை வந்து மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்று சுற்றிடணும். மிக்ஸி ஜாரில் தயிரும் பாலும் சேர்க்கணும். கண்டிப்பாக கோவில் தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா பால் சேர்க்கணும். அப்போ தான் அந்த குழகுழப்போடு அந்த தயிர் சாதம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த டிப்ஸோடு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அது வரைக்கும் கெஸ்ட்டும் வந்துட்டாங்க. அவங்கள உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் இதெல்லாம் இந்த ஆர்டர்லாம் முடிச்சு கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த சாதத்தில் பார்த்திங்கன்னா தயிரும் பாலும் சேர்த்து நல்லா கலக்கியிருக்கேன். இந்த ஆர்டரும் ஒரு பக்கம் முடிச்சு கொடுத்து அதன் பிறகு வர கெஸ்ட்டை வந்து கவனிச்சிடலான்னு சொல்லிட்டு, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஆர்டர்லேயே லேட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு சாப்பாடே பார்த்திங்கன்னா 1:30 மணிக்கு மேலே தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சேன். இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிற இந்த விலாக் வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எப்போவுமே எனக்கு டெய்லியும் இதே மாதிரி தாங்க போகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாள் எங்களுக்கு சூப்பராக முடிஞ்சதுங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.